வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஆழமான சிந்தனையாளர் பத்தி பார்க்க போறோம். ஜி.ஐ. கூர்த்ஜீஃப்.
ஆமா, கூர்த்ஜீஃப்.
குறிப்பா 1900கள்ல அந்த ஆரம்ப காலத்துல ரஷ்யால அவர் எப்படி ஒரு போதகரா உருவானார், அவரோட முக்கியமான சில சிந்தனைகள் என்னென்னு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி.
நம்ம கிட்ட கூர்த்ஜீஃபின் தத்துவம் புதிய உலக பார்வைன்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதோட சில குறிப்புகளை வச்சு தான் பேச போறோம்.
ஓஹோ, நல்லது.
அதாவது கூர்த்ஜீஃபோட நோக்கம் என்னவா இருந்துச்சு, அவர் யாரை தேடினார், அப்புறம் அவரோட முக்கிய சீடர் உஸ்பென்ஸ்கியோட சந்திப்பு அது எப்படி நடந்துச்சு, ரொம்ப முக்கியமா நாம ஏன் ஒரு எந்திரம் மாதிரி இயங்குறோம்னு அவர் சொன்னாரே அந்த கருத்துகள், இதெல்லாம் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இது.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். கதை வந்து தாஷ்காண்ட்ல தொடங்குது இல்லையா? சுமார் 1909 வாக்குல.
ஆமாம், தாஷ்கண்ட்ல. அப்ப ரஷ்யாவிலயும் சரி, மத்திய ஆசியாவிலயும் சரி, இந்த மறைபொருள்வாதம், ஆன்மீகம்னு ஒரே பேச்சா இருந்த காலம் அது.
பிளவாட்ஸ்கி, ஸ்டைனர் மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப பிரபலமா இருந்தாங்க இல்லையா?
ஆமா ஆமா. ஆனா கூர்த்ஜீஃப் இதையெல்லாம் ஒரு மாதிரி மேலோட்டமான காய்ச்சல் மாதிரி பார்த்தாருன்னு சொல்லலாம். அவர் வந்து தன்னை இந்த விஷயங்கள்ல இன்னும் ஆழமா தெரிஞ்சவரா நினைச்சார்.
ஓஹோ.
சொல்ல போனா சீக்கிரமாவே அந்த வட்டாரங்கள்ல நுழைஞ்சு இந்த அமானுஷ்ய விஷயங்கள் பண்றதுல ஒரு நிபுணர் மாதிரி பேர் எடுத்துட்டார்.
ஆனா அதுல கொஞ்சம் தந்திரங்கள் கூட இருந்துச்சுன்னு சொல்றாங்களே.
ஆமா, அதான் சுவாரஸ்யம். அவரே சில சமயங்கள்ல சில ட்ரிக்ஸ் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டார். அது ஒரு விதமான நேர்மைன்னு சொல்லலாமா, இல்ல யதார்த்தவாதமான்னு தெரியல.
அப்போ அவர் நோக்கம் வெறும் வேடிக்கை காட்டுறதில்ல, சரிதானே?
நிச்சயமா இல்ல. வெறும் ஆர்வத்துல வர்றவங்களையோ இல்ல கண்மூடித்தனமா ஃபாலோ பண்றவங்களையோ அவர் விரும்பல.
அப்ப யார் வேணும் அவருக்கு?
உண்மையாகவே தங்களை ஆளும் சக்தியை தேடுறவங்க, தங்களை மாத்திக்க தயாரா இருக்கிற ஆட்களை தான் தேடினார். தான் பல வருஷமா கத்துக்கிட்ட விஷயங்களை மனுஷங்க மேல பிரயோகிச்சு பார்க்க, ஒரு விஞ்ஞானி மாதிரி. அவர் மாணவர்களை ஒரு விதத்துல பரிசோதனை எலிகள் மாதிரி கூட பார்த்திருக்காருன்னு சொல்லப்படுது.
அப்படியா? இதுல அவருக்கு வெற்றியும் கிடைச்சதா?
ஓரளவுக்கு நல்ல வெற்றியே கிடைச்சது. 3 வெவ்வேறு நகரங்கள்ல குழுக்களை ஆரம்பிக்கும் அளவுக்கு முன்னேறினார்.
ஓஹோ.
ஆனா அந்த ஆரம்ப கட்டத்தை பத்தி நேரடி சீடர்கள் எழுதின குறிப்புகள் ரொம்ப இல்ல. பெரும்பாலும் கூர்த்ஜீஃப் சொன்னதை வச்சுதான் நமக்கு தெரியும்.
சரி, அப்புறம் ஏன் ரஷ்யாவுக்கு போனாரு, மாஸ்கோவுக்கு? தாஷ்கண்ட் பத்தலையா?
அவர் பார்வையில தாஷ்கண்ட்ல ஒரு சில வகை மனுஷங்க தான் இருந்தாங்களாம். ஆனா அவரோட அந்த முழுமையான பரிசோதனைக்கு அவர் கணக்குப்படி ஒரு 28 வகை மனிதர்களும் வேணும்னு நினைச்சார்.
28 வகையா?
ஆமா. அதனால இன்னும் பெரிய களம் வேணும்னு 1912ல ரஷ்யாவுக்கு, குறிப்பா மாஸ்கோக்கு போயிட்டார்.
இதுக்கு முன்னாடி அவர் ஒரு சபதம் எடுத்ததாகவும் சொல்றாங்களே, 21 வருஷம் செயற்கை வாழ்க்கை வாழ போறேன்னு. அது என்னது?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். செப்டம்பர் 1911ல அப்படி ஒரு முடிவெடுத்ததா சொல்றாரு.
அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது அவர் ரொம்ப இயல்பா வெளிப்படையா இல்லாம ஏதோ ஒரு பாத்திரத்தை ஏத்துக்கிட்ட மாதிரி ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோட செயல்பட ஆரம்பிச்சாருன்னு தோணுது.
அவரை சந்திச்ச பலரும் அவர் ஏதோ மறைக்கிறார், நடிக்கிறார்னு உணர்ந்ததா சொல்றாங்க.
இது கொண்டு ஏமாத்துற மாதிரி இல்லையா?
அதுக்கு உஸ்பென்ஸ்கி மாதிரி சீடர்கள் வேற மாதிரி விளக்கம் சொல்றாங்க. இப்போ ஒரு டாக்டர் இருக்கார்னா அவர் நோயாளி கிட்ட கொஞ்சம் தள்ளியே நின்னு அவங்க உணர்ச்சிகள்ல சிக்காம புறநிலையா பார்த்து வைத்தியம் பண்ணுவார் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி கூர்த்ஜீஃப் தன் மாணவர்கள் கிட்ட குறிப்பிட்ட விளைவுகளை ஏற்படுத்த, அவங்களோட உணர்வுகளை தூண்ட இப்படி ஒரு முகமூடிய உபயோகிச்சிருக்கலாம்னு அவங்க நம்பினாங்க. ஒரு விஞ்ஞான அணுகுமுறை மாதிரி.
ஓஹோ, இந்த சமயத்துல அவர் வெறும் போதகரா மட்டும் இல்லையே, நிறைய பிசினஸ் பண்ணதா சொல்றாங்களே.
ஆமா, நிச்சயமா. அதுவும் அவர் வாழ்க்கையோட ஒரு முக்கிய பகுதி. ரயில்வே கான்ட்ராக்ட், ரோட் போடுறது, கால்நடை வியாபாரம், கடை, ஹோட்டல், ஏன் சினிமா தியேட்டர் கூட நடத்தியிருக்கார்.
அப்படியா?
அப்புறம் விலை உயர்ந்த கம்பளம், பழம்பொருள் வியாபாரம்னு பல தொழில்கள்ல ஈடுபட்டு கணிசமா பணமும் சம்பாதிச்சிருக்கார்.
எவ்வளவு இருக்கும் தோராயமா?
1912ல மாஸ்கோ போறதுக்கு முன்னாடி தன் தொழில்களை 1 மில்லியன் ரூபாய்க்கும் மேல வித்ததா சொல்றாங்க.
1 மில்லியன்?
ஆமா. அந்த பணத்தோட தான் மாஸ்கோ போய் மனிதனின் இசைவான வளர்ச்சிக்கான நிறுவனம்னு ஒன்னு ஆரம்பிக்க ஒரு பெரிய தோட்டத்தையே வாங்கினார். அவரோட கனவு திட்டத்தை தொடங்க எக்தம் தயாரா இருந்தார்.
ஆனா நேரம் சரியில்லையா?
ஆமா, பாருங்க, இத்தனை வருஷம் தேடி பணம் சேர்த்து இனிமே வேலைய ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் போது ஐரோப்பா முதல் உலகப் போருக்கு தயாராகிக்கிட்டு இருந்துச்சு.
ஓ.
கூர்த்ஜீஃப் ரஷ்யாவை அமைதியான வளமான இடம்னு நினைச்சு வந்தாரு. ஆசியாவிலயும் ஆப்பிரிக்காவிலயும் சுத்திட்டு இருந்ததால ஐரோப்பாவில வரப்போற அந்த பெரிய ஆபத்து அவருக்கு தெரியாம போச்சு.
அவர் ரஷ்யா அரசவையில கூட புழங்குனதா, ஜார சந்திச்சதா, ஏன் ரஸ்புடினுக்கு பதிலா இவர் வரலான்னு கூட பேசப்பட்டதா சில குறிப்புகள் இருக்கே.
அதுல பெரிய உண்மை இல்லைன்னு தான் தோணுது. அப்போ ஜார் மேல ரஸ்புடீனோட செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டு வந்தது. சொல்லப்போனா ரஸ்புடீனே போற தடுக்க தான் முயற்சி பண்ணாரு.
ஓஹோ.
அதனால கூர்த்ஜீஃப் அவருக்கு எதிரா செயல்பட்டாருங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனா அரசவைக்கு நெருக்கமா இருந்தது உண்மை.
எப்படி சொல்றீங்க?
ஜாரினாவோட பணிப்பெண்கள்ல ஒருத்தரான கவுண்டஸ் ஆஸ்ட்ரோப்ஸ்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே அதுக்கு ஆதாரம் இல்லையா?
சரி, இந்த மாஸ்கோ காலகட்டத்தில இருந்து தான் அவரை சந்திச்சவங்களோட நேரடி அனுபவங்கள் நமக்கு கிடைக்குதா?
ஆமாம். அதுல ரொம்ப முக்கியமானது 1914இல் எழுதப்பட்ட உண்மையின் தரிசனங்கள், அதாவது கிளிம்சஸ் ஆஃப் ட்ரூத்ங்கிற கட்டுரை. கூர்த்ஜீஃபோட மாஸ்கோ சீடர்கள்ல ஒருத்தர் எழுதுனது.
அதுல என்ன சொல்றாங்க? எப்படி இருந்துச்சு இந்த முதல் சந்திப்பு?
அந்த ஆசிரியர் சொல்றார், அவரோட நண்பர் ஏ மூலியமா தான் கூர்த்ஜீஃப பத்தி கேள்விப்பட்டார்னு. முதல்ல ஒரு பத்திரிகை விளம்பரத்துல கூர்த்ஜீஃபோட பேலே, மாயாவாதிகளின் போராட்டம் பத்தி பாக்குறார்.
The Struggle of the Magicians?
அதேதான். அப்போ நண்பர்கிட்ட கேக்கும்போது அவர் கொஞ்சம் தயக்கத்தோட சரி வாங்க போலாம்னு ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யறார்.
அந்த ஏற்பாடே கொஞ்சம் கூர்த்ஜீஃப் ஸ்டைல்ல இருக்கு போல.
கரெக்ட். திடீர்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஃபோன் வருது, சாயங்காலம் 7 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல இருங்கன்னு.
அப்போ இவருக்கு வேற வேலை இருந்திருக்குமே?
ஆமா, முக்கியமான வேலை இருந்திருக்கு. ஆனா அதை விட்டுட்டு போக வேண்டிய கட்டாயம். ஒருவேளை சும்மா ஆர்வம் காட்டுறவங்கள வடிகட்ட இது ஒரு வழியா இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம். அப்புறம் சந்திப்பு எங்க நடந்துச்சு?
மாஸ்கோ பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு ரயில்ல போறாங்க. அப்புறம் பனிச்சறுக்கு வண்டியில, அதாவது ஸ்லேல ஒரு வீட்டுக்கு போறாங்க.
ஓஹோ.
அங்க ஒரு இருண்ட முன்கூடத்தை கடந்து உள்ள போனா ஒரு அறையில நடுத்தர வயசுல ஒரு கிழக்குத்திய தோற்றத்தோட கூர்த்ஜீஃப் ஒரு குஷன் மாதிரி இருக்கிற ஆட்டோமன்ல உட்கார்ந்து ஹூக்கா, அதாவது வாட்டர் பைப் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு.
பார்த்ததும் என்ன தோணுச்சா அந்த ஆசிரியருக்கு?
அவரோட கண்கள் ரொம்ப கவர்ந்ததா சொல்றார். அவரை என்ன முத தடவை பாக்குற மாதிரி இல்ல, ரொம்ப நாளா நல்லா தெரிஞ்ச மாதிரி பார்த்தாருன்னு எழுதுறார். அறையில விலை உயர்ந்த கம்பளம், பட்டு சால்வை, தாமரை வடிவ விளக்குன்னு ஒரு மாதிரி மர்மமான சூழல் இருந்தாலும் கூர்த்ஜீஃப் பேசினது ரொம்ப யதார்த்தமா, ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருந்திருக்கு.
அவர் ரஷ்யன் எப்படி பேசினாரா?
கொஞ்சம் தடுமாற்றத்தோட பேசினாருன்னு சொல்றாரு. ஏன்னா அவரோட தாய்மொழிகள் கிரீக்கம், ஆர்மீனியன் இல்லையா?
சரி, அங்க என்ன முக்கியமான விஷயங்களை பத்தி பேசினாங்க?
முதல்ல மேலே இருப்பது போல கீழே, அதாவது ஆஸ் அபவ் சோ பிலோங்கிற ஹெர்மெட்டிக் தத்துவத்தை விளக்கினாரு.
ஓஹோ.
அப்புறம் மூன்றின் விதி, லா ஆஃப் த்ரீ பத்தி சொன்னாரு. அதாவது பிரபஞ்சத்துல எந்த ஒரு நிகழ்வும் நடக்கணும்னா மூணு சக்திகள் தேவை. ஒன்னு செயல், ஆக்டிவ், இன்னொன்னு எதிர்ப்பு, பாசிவ், மூணாவது சமநிலைப்படுத்துற சக்தி, நியூட்ரலைசிங். இது இல்லாம எதுவுமே நடக்காது.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அடுத்து?
அடுத்து பிரபஞ்ச அமைப்பு, அதாவது அவரோட காஸ்மாலஜி பத்தி கொஞ்சம் சொன்னாரு. பிரபஞ்சம் ஒரு உயிருள்ள உடல் மாதிரி, அதுல பல நிலைகள் இருக்கு. உச்ச நிலைதான் முழுமையான அறிவுன்னு சொன்னாரு.
என்னென்ன நிலைகள்?
சந்திரன் ரொம்ப கீழான நிலை. அது 96 விதிகளுக்கு உட்பட்டது. அதுக்கு மேல பூமி 48 விதிகள், அப்புறம் கோள்கள் 24 விதிகள், சூரியன், நட்சத்திர மண்டலம்னு படிப்படியா உயர்ந்து கடைசியில முழுமையானது, அப்சல்யூட் இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு விதிதான்.
ஓ.
கீழ வர வர விதிகள் அதிகமாகுது, சுதந்திரம் குறையறதுன்னு சொன்னாரு. இதுக்கு படைப்பின் கதிர், ரே ஆஃப் கிரியேஷன் பேர் வச்சார். இது கொஞ்சம் சிக்கலா தெரியலாம். ஆனா இதோட அடிப்படை என்னன்னா எல்லாம் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு, ஒரு படிநிலை இருக்குங்கிறது தான்.
சரி.
இதோட எல்லா நுணுக்கங்களும் தெரியாமலே கூட அவரோட முக்கியமான உளவியல் கருத்துக்களை புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, அடுத்த முக்கியமான கருத்து ஆக்டேவின் விதியா, லா ஆஃப் the Octave. அது என்ன சொல்லுது?
அது ரொம்ப நடைமுறையான ஒரு கருத்து. நாம ஏன் ஒரு விஷயத்தை தொடங்கி அதை முழுசா முடிக்க முடியாம பாதியில விட்டுடுறோம் அல்லது வேற திசையில போயிடுறோம்னா இது விளக்குது.
எப்படி?
ஒரு இசை ஸ்வர வரிசை, அதாவது ஆக்டேவ் மாதிரி தான் நம்ம முயற்சிகளும்.
டோ ரே மீ ஃபா சோலா டி டோன் போகுது இல்லையா? அதுல சில இடங்கள்ல, குறிப்பா மீக்கும் ஃபாக்கும் இடையிலையும் டீக்கும் டோக்கும் இடையிலையும் ஒரு இடைவெளி அல்லது தடை வரும்.
அந்த அரை ஸ்வரங்கள், செமிடோன்ஸ்.
அதேதான். அந்த இடங்கள்ல நாம விழிப்பா இருந்து கூடுதல் முயற்சி போடலைனா நம்ம சக்தி திசை மாறிடும், ஆரம்ப நோக்கம் பலவீனமாயிடும், நம்ம ஆற்றல் வேற எதுக்காவது போயிடும்.
இது படைப்பாற்றலுக்கும் பொருந்துமா? புத்தகம் எழுதுறது, படம் வரையறது மாதிரி விஷயங்களுக்கு?
நிச்சயமா. ஒரு புத்தகம் எழுத ஆரம்பிக்கும்போது ஒரு தீவிரமான எண்ணம் இருக்கும். ஆனா போக போக அந்த ஆரம்ப தீவிரம் குறையலாம். அதனால தான் எழுத்தாளர்கள் அப்பப்போ நின்னு முதல்ல என்ன நினைச்சோன்னு யோசிச்சு அந்த ஆரம்ப எண்ணத்தை மறுபடியும் வலுப்படுத்திக்கணும்.
ஓவியர்கள் தூரமா நின்னு படத்தை பார்க்கறது மாதிரி.
கரெக்ட். இல்லனா அந்த படைப்புக்கு ஒரு முதுகெலும்பு இல்லாம போயிடும். சொல்லப்போனா பால்சாக் நாவல்கள் சில அப்படிதான் ஒரு கருத்து இருக்கு. ஆரம்பம் நல்லா இருக்கும், போக போக தடம் மாறிடும்னு.
சுவாரஸ்யமா இருக்கு. அப்புறம் மனித உடலை ஒரு 3 மாடி தொழிற்சாலைன்னு சொன்னாராமே.
ஆமா, தலை, மார்பு, வயிறு ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு விதமான உணவு தேவைன்னு சொன்னார்.
அது என்னென்ன?
வயித்துக்கு சாப்பாடு, தண்ணி. மார்புக்கு காற்று, மூளைக்கு அதுக்கு பதிவுகள், இம்ப்ரெஷன்ஸ். நாம பாக்குறது, கேக்குறது, உணர்றது எல்லாமே.
பதிவுகள் எப்படி உணவாகும்? அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, 1912ல இது ரொம்ப வினோதமா கேட்டிருக்கோம். ஆனா பல வருஷம் கழிச்சு செஞ்ச புலன் உணர்வு தவிர்ப்பு, அதாவது சென்சரி டெப்ரிவேஷன் சோதனைகள் இதோட உண்மையை ஒரு வகையில நிரூபிச்சுது.
அப்படியா?
எந்த பதிவும் எந்த உணர்வும் இல்லாம மனுஷன் ஒரு அறைக்குள்ள வச்சா அவங்க மனநிலை ரொம்ப பாதிக்கப்படுது. ஆக இந்த பதிவுகளும் ரொட்டியைப் போலவே நமக்கு ஒரு வகை உணவுதான். அது இல்லாம நம்ம மனசு பட்டினி கிடக்கும்னு கூர்த்ஜீஃப் சொன்னது அவரோட கூர்மையான பார்வைக்கு ஒரு சான்று. இந்த 3 வகை உணவுகளும் தனித்தனி ஆக்டேவ்கள்ல இயங்குதுன்னு சொன்னாரு.
ஓகே. கடைசியா அந்த முதல் சந்திப்புல அவரோட மாயாவாதிகளின் போராட்டம் பாலே பத்தியும் பேசினாரா?
ஆமா, அது வெறும் பொழுதுபோக்கு இல்ல. அதுக்குள்ள 3இன் விதி, 7இன் விதி, இது ஆக்டிவ் விதி தான். இது சம்பந்தப்பட்ட புனித நடனங்கள் இருக்குன்னு சொன்னார்.
புனித நடனங்களா?
ஆமா, இதையெல்லாம் அவர் அந்த சர்மோங் மாடாலயத்துல கத்துக்கிட்டதா நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? அதோட சமகால கலைகளை அவர் கடுமையா விமர்சிச்சார்.
எப்படி?
இப்போ இருக்கிற கலைகள் பெரும்பாலும் கலைஞனோட தனிப்பட்ட உணர்ச்சி குழப்பங்களோட வெளிப்பாடுதான். அதுல புறவயமான உண்மை எதுவும் இல்லைன்னு சொன்னார். உண்மையான கலை, புறநிலை கலைங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு உலக பொதுவான அர்த்தத்தை தரணும்னு நினைச்சாரு.
சரி, அந்த உண்மையின் தரிசனங்கள் கட்டுரை இதோட முடியுதா?
ஆமா, பேசி முடிக்கும்போது விடிஞ்சு காலையில 9 மணி ஆயிடுச்சுன்னு அந்த நண்பர் ஜன்னல் திரைய விலக்கி காட்டுறார். கூர்த்ஜீஃப் அவங்கள ஸ்டேஷனுக்கு அனுப்ப வண்டி ஏற்பாடு பண்றார். அதோட முடியுது.
இந்த கதையில வர்ற அந்த பாலேவை பத்தி கேள்விப்பட்டு தான் உஸ்பென்ஸ்கி குர்ஜிப்போட முக்கிய சீடர் அவர் சந்திக்கிறாரா?
ஆமா, கரெக்ட்.
உஸ்பென்ஸ்கியும் ஒரு தேடல்ல இருந்தவர். ஆன்மீகம், மறைஞானம்னு தேடி இந்தியா வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு.
ஓஹோ.
அந்த பாலை விளம்பரத்தை பார்த்துட்டு இது என்ன புதுசா இருக்குன்னு கொஞ்சம் சந்தேகத்தோட தான் பத்திரிகையில கொஞ்சம் கிண்டலா எழுதியிருக்கார்.
அப்புறம் எப்படி சந்திச்சாங்க? 1915ல உஸ்பென்ஸ்கி தன் பயண அனுபவங்களை பத்தி செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல சொற்பொழிவுகள் நிகழ்த்திட்டு இருந்தார்.
அப்ப கூட்டத்துல இருந்த ரெண்டு பேரு அந்த பாலைக்கு பின்னாடி இருக்கிற காக்காசஸ் கிரேக்கரை குர்ஜீஃப பத்தி சொல்றாங்க.
உஸ்பென்ஸ்கிக்கு ஆர்வம் வந்துச்சா?
முதல்ல பெரிய ஆர்வம் இல்ல. இன்னொரு போலி சாமியாரா இருப்பாருன்னு தான் நினைக்கிறாரு.
சரி, அப்புறம் முதல் சந்திப்பு எப்படி இருந்தது?
ஒரு சின்ன ரொம்ப சந்தடி இல்லாத கஃபேல சந்திக்கிறாங்க. உஸ்பென்ஸ்கி எப்படி விவரிக்கிறார்னா, ஒரு கிழக்கத்திய தோற்றமுடைய கொஞ்சம் வயசானவர், குர்ஜீஃப்க்கு அப்போ 40 வயசு இருக்கும், கருப்பு மீசையும் ஊடுருவி பாக்குற கண்களும் கொண்டவர். ஆனா அந்த இடத்துக்கும் சூழலுக்கும் முற்றிலும் பொருந்தாத மாதிரி ஏதோ மாறுவேஷத்துல இருக்கிற மாதிரி தெரிஞ்சார். கூர்த்ஜீஃப் காக்காசஸ் உச்சரிப்போட ரஷ்யன் பேசினது இந்த மாதிரி தத்துவ ஞானம் பேசுறவரோட ஒட்டலன்னு உஸ்பென்ஸ்கிக்கு தோணுச்சு.
அப்ப எப்படி இம்ப்ரெஸ் ஆனாரு?
ஆனா பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே கிழக்கத்திய தத்துவம், உண்மையை தேடுதல் பத்தியெல்லாம் பேசும்போது கூர்த்ஜீஃப் வெறும் புத்தக அறிவுல பேசல, இதையெல்லாம் நேரடியா அனுபவிச்சவர்னு உஸ்பென்ஸ்கிக்கு புரிஞ்சு போச்சு.
ஓஹோ.
அதுக்கப்புறம் கூர்த்ஜீஃப் தன் மாணவர்கள் சிலர் வர்ற ஒரு கூட்டத்துக்கு உஸ்பென்ஸ்கிய கூப்பிடுறார். போற வழியில அந்த கூட்டத்துக்காக வாடகைக்கு எடுத்த பிளாட்டுக்கு பயங்கர செலவுன்னு புலம்புறார். மாஸ்கோவ்ல நிறைய ப்ரொஃபசர்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லாம் தன் கருத்துக்கள்ல ஆர்வமா இருக்காங்கன்னு சொல்றார். ஆனா பேர் கேட்டா மட்டும் சொல்ல மாட்டேங்கிறார்.
ஆனா போன இடம் பெரிய பிளாட் இல்லன்னு சொன்னீங்களே.
<laughs> அதுதான் வேடிக்கை. அவங்க போனது ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு அரசாங்கம் வாடகை இல்லாம கொடுக்கற ஒரு சாதாரண பிளாட்.
ஏன் அப்படி சொன்னாரு கூர்த்ஜீஃப்?
உஸ்பென்ஸ்கிக்கு ஒரே குழப்பம். ஒருவேளை இவர் ஏமாத்துறவரோன்னு உஸ்பென்ஸ்கிக்கு இருந்த அந்த ஆரம்ப சந்தேகத்தை கர்ஜீப்பே ஊக்கப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. அங்க வாசிச்ச அந்த உண்மையின் தரிசனங்கள் கையெழுத்து பிரதியும் உஸ்பென்ஸ்கிக்கு ரொம்ப குழப்பமா, சரியா எழுதப்படாத மாதிரி தோணுச்சு. அது ஒரு பத்திரிக்கையில வெளியிட முடியுமான்னு கூர்த்ஜீஃப் கேட்டப்போ, அது ரொம்ப நீளமா இருக்கு, ஆரம்பமும் முடிவும் சரியில்லைன்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லிட்டார் உஸ்பென்ஸ்கி.
இதுக்கப்புறமும் எப்படி கூர்த்ஜீஃப் மேல நம்பிக்கை வந்தது?
அடுத்தடுத்த சந்திப்புகள்ல அதே கஃபேல குர்ஜீப்போட பேச்சுகள்ல இருந்த ஆழம் உஸ்பென்ஸ்கிய மெதுவா கவர ஆரம்பிச்சது. குறிப்பா ரெண்டு விஷயங்கள் அவரை ரொம்ப பாதிச்சது.
என்னென்ன?
ஒன்னு, மனிதன் அடிப்படையில ஒரு இயந்திரம் மாதிரி தான் செயல்படுறான், சும்மா சூழலுக்கு எதிர்வினையாடுறான், அவ்வளவுதான்.
சரி.
இன்னொன்னு,
ரெண்டாவது, நமக்கு ஒரே ஒரு நான் ஈகோ இருக்குன்னு நாம நினைக்கிறது தப்பு. நமக்குள்ள நூத்துக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன நான்கள் இருக்கு.
ஆயிரக்கணக்கான நான்களா? ஆமா. அதனாலதான் காலையில ஒரு புத்தாண்டு தீர்மானம் எடுக்கிற நான் வேற, சில மணி நேரத்துக்கு பிறகு அதை மீறுற நான் வேற. இது ரொம்ப யதார்த்தமான, அறிவியல் பூர்வமா யோசிக்கிற உஸ்பென்ஸ்கிக்கு ஏத்துக்கக்கூடிய ஒரு உளவியலா இருந்துச்சு.
சரிதான். ஆனா கூர்த்ஜீஃப் தன் மாணவர்கள் கிட்ட அதிகம் பணம் கேட்டதாகவும் ஒரு கருத்து இருக்கே.
ஆமா, மாஸ்கோ மாணவர்கள் வருஷத்துக்கு 1000 ரூபல் கொடுக்கணும்னு சொன்னப்போ உஸ்பென்ஸ்கி இது ரொம்ப அதிகம்னு சொன்னார்.
அதுக்கு கூர்த்ஜீஃப் என்ன சொன்னார்?
அதுக்கு கூர்த்ஜீஃப் சொன்ன காரணம் முக்கியமானது. ஒன்னு, சும்மா எளிதா கிடைச்சா அதுக்கு மதிப்பு இருக்காது. ரெண்டாவது, அந்த பணத்தை சேர்க்க முடியாத அளவுக்கு திறமை இல்லாதவங்க, வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதவங்க இந்த சுய முன்னேற்ற பாதையான பணியிலையும் சோபிக்க மாட்டாங்கன்னு சொன்னார். தங்களை மாத்திக்கிற அந்த கடின உழைப்புக்கு தேவையான சக்திய திறமையான செயல்பாடு மிக்கவங்களால தான் உருவாக்க முடியும், வெறும் கற்பனைவாதிகளால முடியாதுன்னு அவர் நம்பினார்.
ஓஹோ, இவங்க உறவுல தேப்பு முனை எப்ப வந்தது? ஒரு முக்கியமான கட்டம்.
ஒரு நாள் உஸ்பென்ஸ்கி, நாம இப்படி இயந்திரமா இருக்கிறதுல இருந்து விடுபட முடியுமான்னு கேட்டார். அதுக்கு கூர்த்ஜீஃப், இந்த மாதிரி கேள்விகளை நீங்க முன்னாடியே கேட்டிருந்தீங்கன்னா நம்ம பேச்சின் நேரம் எங்கேயோ போயிருக்கோம். ஆமா, விடுபட முடியும். ஆனா அதுக்கு முதல்ல நாம எப்படி ஒரு இயந்திரமா இருக்கோம்னு முழுசா தெரிஞ்சுக்கணும், அந்த இயந்திரத்தை அறியணும்னு சொன்னார்.
சரியான கேள்வி, சரியான பதில்.
அதேதான். அந்த புள்ளியில உஸ்பென்ஸ்கிக்கு கூர்த்ஜீஃப் கிட்ட கத்துக்க முழுமையான உறுதி வந்துருச்சு.
சரி, இப்போ அந்த முக்கிய உளவியல் கருத்துக்கு வருவோம். மனிதன் ஒரு இயந்திரம், தூக்கத்தில் இருக்கிறான், இதெல்லாம் என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
கூர்த்ஜீஃப் ஒரு உவமை சொல்றாரு. நாம எல்லாரும் ஒரு சிறையில இருக்கோம். ஆனா நாம சிறையில இருக்கோனே நமக்கு தெரியாது.
தெரியாதா?
ஆமா, முதல்ல அந்த உண்மையை நாம உணர்ந்தாதான் அங்கிருந்து தப்பிக்கிறத பத்தி யோசிக்கவே முடியும். அது வரைக்கும் ஆரம்பிக்க கூட முடியாது.
எப்படி தப்பிக்கிறது?
தனியா முயற்சி பண்றதை விட ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு குழுவா சுரங்கம் தோண்டுனா சுலபம் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். தனியா ஒரு ஆளுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு.
சரி, நாம தூக்கத்துல இருக்கோம்னா என்ன அர்த்தம்? நாம முழிச்சு தானே இருக்கோம்.
அதுதான் நாம செய்யற பெரிய தப்புன்னு கூர்த்ஜீஃப் சொல்றார். நாம காலையில எழுந்துக்கிறது ராத்திரி தூக்கத்துல இருந்து இன்னொரு விதமான தூக்கத்துக்கு போற மாதிரி தான்.
என்னது, இன்னொரு தூக்கமா?
ஆமா, ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை, ஒரு ஆட்டோமேட்டிக் மோட்ல இயங்குறோம். நேத்து செஞ்சதையே இன்னைக்கும் செய்யறோம், நாளைக்கும் அதையே செய்வோம். சுத்தி நடக்கிறதுக்கு ஏற்ப நாம சும்மா எதிர்வினையாட்டுறோம், ரியாக்ட் பண்றோம். ஆனா சுயமா விழிப்போடு எதையும் செயல்படுறது, ஆக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப குறைவு.
அப்போ எப்போ நம்ம உண்மையா விழிப்பா இருக்கோம்?
சில விசேஷமான சமயங்கள்ல, திடீர்னு ஒரு ஆபத்து வரும்போது, அல்லது வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும்போது, ஒரு பயணம் போகும்போது நமக்கு ஒரு சின்ன விழிப்பு மின்னல் மாதிரி வரலாம்.
உதாரணத்துக்கு?
ஒரு தாய் தன் புதுசா பிறந்த குழந்தைய முதல் தடவை கையில வாங்கும்போது அந்த ஒரு கணம் அவளோட சாதாரண உலக பார்வை மாறி வாழ்க்கை எவ்வளவு ஆழமானது, சிக்கலானது, அர்த்தமுள்ளதுன்னு அவ உணரலாம். அந்த கணம் அவ சுதந்திரமா இருக்கா.
ஆனா
10 நிமிஷம் கழிச்சு இந்த சுதந்திரம் என்னன்னு கேட்டா அவ ஏற்கனவே அதை மறந்திருப்பா. மறுபடியும் பழைய இயந்திர வாழ்க்கைதான். அந்த உணர்வு போயிருக்கும்.
சரி, இந்த இயந்திரங்கிறது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இன்னைக்கு நம்ம ரோபோட்னு சொல்றோமே, அந்த மாதிரியா?
கரெக்ட், நீங்க சொல்றது சரிதான். இன்னைக்கு ரோபோட்டுங்கிற வார்த்தை இன்னும் பொருத்தமா இருக்கும். நமக்குள்ள நமக்காக வேலை செய்யற ஒரு ரோபோட் வேலையாள் இருக்கான். ஆமா. இப்போ நாம டைப் அடிக்க கத்துக்கும் போதோ கார் ஓட்ட கத்துக்கும் போதோ ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு முழு கவனத்தோட படிப்படியா செய்றோம் இல்லையா?
ஆமா.
ஆனா நல்லா பழகினப்புறம் நம்மளோட அந்த ரோபோட் வேலையாள் பொறுப்பெடுத்துக்கிட்டு நம்மளோட உண்மையான நான் செய்யறதை விட மிக வேகமாகவும் திறமையாகவும் டைப் அடிக்கிறான், கார் ஓட்டுறான். நாம வேற எதையாவது யோசிச்சுக்கிட்டே இதெல்லாம் செய்யலாம்.
இது ரொம்ப பயனுள்ள விஷயம் தானே. அவன் இல்லாம எப்படி?
ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயம். அவன் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப கடினமாயிடும். ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
நாம விரும்புற வேலைகளை டைப் அடிக்கிறது, கார் ஓட்டுறது மட்டும் அவன் செய்யறதில்ல. நாம விரும்பி அனுபவிக்க வேண்டிய விஷயங்களையும் அவனே நமக்கு பதிலா செஞ்சிடுறான்.
புரியலையே.
வேற ஏதோ சிந்தனையில இருந்தா நம்ம ரோபோட் நமக்காக நம்ம இரவு உணவை சாப்பிட்டு முடிச்சிடும். சில சமயம் அது நம்ம மனைவி கிட்ட கூட நமக்கு பதிலா எந்திரத்தனமா அன்பு காட்ட முயற்சி பண்ணலாம்.
ஐயோ!
ஆக இந்த ரோபோட்டை நம்ம அதிகமா சார்ந்து இருக்கிறதுனால வாழ்க்கையோட புத்துணர்ச்சிய, புது அனுபவங்களோட தீவிரத்தை, அந்த முதல் முறை உணர்வை நம்ம இழந்துடுறோம்.
அப்ப கூர்த்ஜீஃப் இந்த ரோபோட்டை பத்தி தான் இவ்ளோ பேசுறாரா? இதுக்கு என்னதான் தீர்வு? ரோபோட்டை நிறுத்திடலாமா?
ஓரளவுக்கு. பொருட்களோட அனுபவங்களோட புதிய தன்மைய மறுபடியும் உணர சில சமயம் நாம அந்த ரோபோட்டை கொஞ்சம் ஓய்வெடுக்க வைக்கலாம்.
எப்படி?
உதாரணத்துக்கு ஓரிரு கிளாஸ் வைன் குடிச்சா அந்த ரோபோட் கொஞ்சம் தளரும். மெஸ்கலின், LSD மாதிரி சில சைக்கடோலிக்கா மருந்துகள் அந்த ரோபோட்டை கொஞ்ச நேரத்துக்கு முழுசா முடக்கிடும்.
அப்போ என்ன ஆகும்?
அப்போ போதைப்பொருள் உட்கொள்பவர் யதார்த்தத்தை ஒரு திகைப்பூட்டும் பிரகாசத்தோட புதுசா எதிர்கொள்வார். ஒரு சாதாரண பூவோ மரமோ அது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமா, அழகா, அர்த்தமுள்ளதா தெரியும்.
ஆனா இது ஒரு நிரந்தர தீர்வு இல்லையே, இது ஆபத்தும் கூட இல்லையா?
நிச்சயமா. இது புத்திசாலித்தனமான தீர்வு இல்ல. ரொம்ப தற்காலிகமானது, ஆபத்தானதும் கூட. ஏன்னா நமக்கு வேலை சுலபமாகணும், நாம சுதந்திரமா இருக்கணும் தானே அந்த ரோபோட்டையே முதல்ல உருவாக்கணும். அத முடக்கிறது எப்படி சரியாகும்?
அப்போ உண்மையான தீர்வு என்ன?
உண்மையான சுதந்திரம்ங்கிறது, அல்லது கூர்த்ஜீஃப் சொல்ற அந்த விழிப்பு நிலைங்கிறது, உண்மையான நான், ரியல் ஐ மற்றும் இந்த இயந்திர மனிதன் அல்லது ரோபோட் ரெண்டும் சண்டை போடாம, ஒண்ணு ஒண்ணு முடக்காம, ரெண்டும் சேர்ந்து ஒரு சரியான இணக்கத்தோட, ஒரு ஒத்துழைப்போட செயல்படுறது தான்.
ஓஹோ, ரெண்டு சேர்ந்தா.
ஆமா. வில்லியம் ஜேம்ஸ் ஒரு உதாரணம் சொல்வார். ஒரு கால்பந்து வீரர் வருஷக்கணக்கா நல்லா ஆடி திடீர்னு ஒரு நாள் ஏதோ ஒரு உள்தடைய தாண்டி அதுக்கப்புறம் தப்பே செய்ய முடியாத அளவுக்கு விளையாடுவார். அந்த ஆட்டம் அவரையே ஆட்டுவிக்கிற மாதிரி, அவர் ஒரு கருவியா மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லனா ஒரு இசைக்கலைஞர் திடீர்னு இதுவரைக்கும் இல்லாத ஒரு திறமையோட, முழு ஈடுபாட்டோட, ஒரு தெய்வீகத்தன்மையோட வாசிப்பார்.
இது எப்படி சாத்தியமாகுது? இதுக்கு என்ன செய்யணும்?
இதுக்கு வெறும் போதைப் பொருள் உதவாது.
உண்மையான நானுக்கும் இயந்திர மனிதனுக்கும் இடையில ஒரு செயல்பாடு மிக்க ஒத்துழைப்பு தேவை.
ஒத்துழைப்பா?
ஆமா, இதுக்கு கடின உழைப்பு வேணும். அந்த உழைப்பு தான் திடீர்னு ஒரு திருப்புமுனைய கொடுக்குது. அப்போ நம்மளோட அறிவும் உள்ளுணர்வும் நம்ம இயந்திர மனிதனோட அபாரமான திறமையும் ஒன்னா சேர்ந்து அற்புதமா செயல்படும்.
அப்போ கூர்த்ஜீஃப் சொல்ல வர்றது, நாம இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியுங்கிறது தானா? வில்லியம் ஜேம்ஸ் சொன்ன அந்த இரண்டாவது மூச்சு, செகண்ட் விண்ட் மாதிரி திடீர்னு அதிக சக்தியோட உயிர்ப்போட உணர்றது, இதை நாம எப்படி நம்ம விருப்பப்படி அடையிறது?
அதுக்கு முதல் படி நாம இப்படி இயந்திரத்தனமா இயங்குறத நிறுத்தி கொஞ்சம் உள்ள பார்க்க ஆரம்பிக்கிறது. நம்ம உண்மையான நான் யாரு, நம்ம இயந்திர மனிதன் எப்படி வேலை செய்யறான், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறது.
கவனிப்பதா?
ஆமா, இதுக்கு வெறும் தியானமோ உடல் ரீதியான சுய ஒழுக்கமோ மட்டும் போதாது. இது முக்கியமா அறிவின் பாதை, வே ஆஃப் நாலேஜ். சில விஷயங்களை நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் என்கிறாரு கூர்த்ஜீஃப்.
ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்துக்கள். இன்னைக்கு நாம குர்ஜீஃபோட ஆரம்ப கால ரஷ்ய வாழ்க்கையில அவர் எப்படி போதிச்சார், அவரோட முக்கியமான சில அண்டவியல் கருத்துக்கள், அதாவது அந்த மூன்றின் விதி, படைப்பின் கதிர், ஆக்டேவ் விதி.
ஆமா.
அப்புறம் ரொம்ப முக்கியமா மனிதன் எப்படி ஒரு இயந்திரமா இருக்கா, அந்த தூக்க நிலை, விழிப்பு நிலை, ரோபாட் வேலையாள், மூன்று உணவுகள்னு இந்த உளவியல் பார்வைகளை எல்லாம் இந்த ஆதாரங்கள் வழியா விரிவாக பார்த்தோம்.
ஆமா, குர்ஜிஃபோட சிந்தனைகள் ரொம்ப விரிவானவை, சிக்கலானவை கூட. ஆனா இந்த ஆரம்ப கால ரஷ்யா காலகட்டமும் அப்ப அவர் முன் வச்ச இந்த முக்கிய கருத்துகளும் அவரோட ஒட்டுமொத்த தத்துவத்தை புரிஞ்சுக்க ஒரு நல்ல தொடக்க புள்ளியா இருக்கும்னு நம்புறோம்.
ஆமா.
உங்களுக்கு இந்த கொஞ்சம் கடினமான விஷயங்களை ஒரு தெளிவான பார்வையில முடிஞ்ச வரைக்கும் எளிமையா கொடுக்க முயற்சி செஞ்சிருக்கோம்.
நிச்சயமா. கடைசியா கேட்கறவங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில எவ்வளவு நேரம் நீங்க உண்மையாவே விழிப்போட இருக்கீங்க? எவ்வளவு நேரம் உங்க ரோபோட் வேலையாள் உங்களை இயக்குறான்? நல்ல கேள்வி.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்னு. உங்க ரோபோட்டோட செயல்பாட்டை கொஞ்சமா கவனிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, உண்மையான நீங்க கொஞ்சம் வெளிப்படுறதுக்கு இன்னைக்கு நீங்க என்ன ஒரு சின்ன முயற்சி எடுக்கலாம்? சிந்திச்சு பாருங்க. அடுத்த முறை வேறொரு ஆழமான விஷயத்தோட சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.